அப்போ வந்து இந்த இபிஎஸ் எல்லாம் ஜூனியர் தான், உண்மைதான். அது நான் அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் வந்து அதுல தப்பாவும் பேச மாட்டேன். அப்போ வந்து எதுக்கு இந்த அயோக்கியனை ஏத்துக்கிட்டீங்க? அப்போ இந்த பிஜேபியோட தானே அலையன்ஸ் போட்டீங்க. 2021 எலெக்ஷன் வந்து அசம்பிளி எலெக்ஷன் யாருக்கு, யாரோட அலையன்ஸ்? இதே பிஜேபி தான். ஏன் அன்னைக்கு அவர் எதுக்குல? அப்பவே எதிர்த்து கட்சி விட்டு போயிருக்க வேண்டியது தானே. இதெல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிங்க இவங்கெல்லாம். யார் இவர் அன்வர் ராஜா நான் சொல்ல மாட்டேன். அரசியல்ல இருக்கும் 98% எல்லாமே அயோக்கியர்கள். இவங்க எல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல், அவன் கொள்ளடிச்ச காசை எப்படி காப்பாத்திக்கலாம்னு சொல்லிட்டு அரசியல் பண்றானுங்க தவிர்த்துட்டு நாட்டு மக்களுக்காக எவனுமே சேவை பண்றதுக்கு அரசியலுக்கு வரலை.
ஆனா அன்வர் ராஜாவோட இந்த விஷயங்கள் வந்து அதிமுகவுக்கு நெகட்டிவா ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் அது ஒன்றும் பெருசா ஒன்றும் எஃபெக்ட் ஆக போறதில்ல. இப்ப வந்துட்டு அவங்களுக்கு எனிவே முஸ்லீம் ஓட்டு கிடையாது பெருசா. ஏன்னா இந்த பிஜேபியோட அலைன்ஸ் போடும்போது அது எவ்வளவு போயிட்டு போகுது, ஒரு 10% இருக்கா முஸ்லீம் ஓட்டு? கிடையாது. ஆகையில இதெல்லாம் வந்துட்டு அவங்கள பொறுத்தவரையிலும் சும்மா டிராமா. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் அந்த நேரத்துக்கு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ரெகுலர் பிசினஸ்க்கு போயிடுவாங்க. இதால பாதிக்கப்படும் சொன்னா நான் வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்.